என்னோடய பேர் பெத்தனன். நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு டிரைவராக இருக்கேன். நான் வந்து சோர்ந்து போய் உட்காந்துருக்கப்ப என்னோடய நண்பர் வந்தான். வந்து சொல்லி என்னடா உட்காந்துருக்கேன்னு கேட்டான். ஏன் புலம்பிக்கிருக்கேன்னு கேட்டான். இல்லைடா, எனக்கு ச சம்பாதிக்கிறது வந்து பத்தலை, போதுமான வருமானம் வர பத்தலை, அதுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல அப்படின்னா. மச்சி அப்படிலாம் இல்லை, ஒரு ஸ்பார்க் ரெடின்னு சொல்லி ஒரு மொபைல் ஆப் இருக்குது, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோண்ணா. என்னடா சொல்கிறேன்னு, இல்லை நான் மாதம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், வேணா பாரு அப்படின்னு சொன்னான். இதெல்லாம் நம்ப முடியாது இல்லைன்னா அப்புறம் வந்து கம்பெனியோட சர்டிஃபிகேட் இதெல்லாம் காட்டினான். பார்த்ததுக்கப்புறம் சரி ரைட் நல்லா இருக்கே, இதை என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். இதை ப்ளே ஸ்டோரில் போய் ஸ்பார்க் ரெடின்னு சொல்லி மொபைல் ஆப்னு சொல்லி அடின்னு சொன்னான். ஸ்பார்க் ரெடின்னு சொல்லி அடித்தப்ப அதை வந்துச்சு. அவனோட ரெஃபரல் நம்பர் கொடுத்தான். கொடுத்து நான் ரெஃபரல் பண்ணேன். இப்போ என்னுடைய செலவு பார்த்திங்கன்னா காய்கறி, மளிகை பொருள், என்னோட தினசரி வேலை செய்கிறத ரீசார்ஜு, இந்த மாதிரி இதெல்லாம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இந்த மாதிரிலாம் போய் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப எனக்கு ஒரு கேஷ்பேக்காக வந்து பேபேக்காக வந்துச்சு. எனக்கு மாதம் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் முப்பதாயிரம் இப்போ சம்பாதிக்கிறேன் மூணு மாதத்தில். என்னை மாதிரி சம்பாதிக்கிற மாதிரி நீங்களும் சம்பாதிக்கணுங்கிறது என்னோடய ஆசை. அதனால் இது என்னுடைய ரெஃபரல் நம்பராக கீழே இருக்குது. மேலே ஏதாவது வந்து என்னோடய ஃபோன் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள்.
Download Spark Redeem mobile app.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
Spark redeem மூலமாக பல அமௌண்டெல்லாம் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இதில் வந்து மக்களுக்கு நிறைய ஒரு சந்தேகங்கள் இருக்குது. மக்களோட சந்தேகம் இல்லை, எனக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தேகமெல்லாம் இருக்குது. இதில் வந்து எப்படி நம்ம அந்த பணம் சம்பாதிக்கிறது, இந்த ஆப் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, நீங்கள் என்ன வல்லா பண்ணுனீங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பேச போகிறோம். முதல்ல இந்த ஆப்பை வந்து நீங்கள் உங்களுக்கு எப்படி விஷயம் தெரிய வந்துச்சுன்னா, உங்களுக்கு யார் மூலமாக தெரிஞ்சுது, உங்களுக்கு யார் அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க?
எனக்கு ஒரு நண்பர் வந்து வாய்ப்பு கொடுத்தாருங்க. இருக்கப்ப நான் வந்து தம்பி இந்த மாதிரி டெய்லி செலவு பண்ணுறதில்ல, நான் இந்த அந்த ஸ்பார்க் ரெடி மொபைல் ஆப் மூலம் செலவு பண்ணால் உனக்கு நீ செலவு பண்ணுறது வந்து வருமானம் வரும்னு சொன்னாப்புல.
ம்
நான் செலவு பண்ணால் வருமானம் வருமா, அது யாருப்பா சொன்னா அப்படின்னு கேட்டேன். இல்லை ஸ்பார்க் ரெடின்னு சொல்லி ஒரு மொபைல் ஆப் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணுனாங்க.
ஆ
இப்போ நான் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஸ்பார்க் ரெடின்னு சொல்லி மொபைல் ஆப்னு சொல்லி டைப் பண்ணேன்.
ம் ஆ
டைப் பண்ணி அதில் ரெஃபரல் கோடு ஒன்று கேட்டுச்சு. என்ன ஃபோன் நம்பர் ரெஃபரல் கோடு இருக்குன்னு, அந்த ரெஃபரல் கோடு தான் தம்பி என் நம்பர் போடணும்னாப்புல. சரி ரெஃபரல் கோடு போட்டு பண்ணேன்.
ஆ ஆ
பண்ணிட்டு நீ போய் பர்ச்சேஸ் பண்ணுனாங்க.
ஆ
அப்புறம் நான் போய் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ஒரு ஸ்வீட் கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணேன். என்ன கடை, எந்த கடையில் வேணால் பண்ணிக்கலாமான்னு கேட்டேன். ஆனால் அவர் என்ன சொன்னார், எந்த கடையிலும் போய் பண்ண முடியாது தம்பி, இந்த ஆப் எந்தெந்த கடையில் வச்சுக்காங்களோ நியர்பை ஸ்டோரு, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே வந்து உங்கள் ஸ்க்ரீன்லேயே வந்து டிஸ்பிளேல காட்டிடும் அப்படின்னாங்க.
ம் ஓகே. ம்
அப்புறம் முன்னாடி பார்க்குறப்ப எனக்கு நியர்பை ஸ்டோர் வந்து ஸ்வீட் கடை காட்டுச்சு, நிலையிலான ஸ்வீட் கடைன்னு காட்டுச்சு.
ம் ம்
சரி நான் அங்கே போய் நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி ஸ்பார்க் மொபைல் இருந்து சரி இப்போ எல்லாமே மெட்டீரியல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நான் ஸ்பார்க்கில் பண்ண பண்ணேன், பண்ணுங்க தாராளமானு சொன்னாங்க.
ம் ம் ம்
அப்புறம் பண்ணுறப்ப நூறுரூவாய்க்கு பண்ணேன். நூறுரூவாய்க்கு பண்ணால் முப்பத்தாயிரரூவா பே பேக்காக வந்துச்சு.
ஓகே.
பரவாயில்லையே முப்பத்தாயிரரூவா வருது அப்படின்னு சொன்னால் இது எப்படி இது பண்ணுறது, இதை வந்து நீ நான் பண்ணதுனால எனக்கு ரெஃபரல் நம்பர் கொடுத்தார்ல என் நண்பர், அவருக்கும் ஒரு சின்ன சின்ன கேஷ்பேக் மாதிரி அவருக்கும் போகும்.
ம் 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 ம்
பண்ணவங்கள சரி பரவாயில்ல நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணேன், நான் மளிகை பொருள் வாங்குறது, வீட்டுக்கு ஃபேனு, ஃபர்னிச்சரு, தக்காளி, காய்கறி இந்த மாதிரி கடையிலலாம் போய் பண்ணலான்னாங்க.
ம் ம் ம்
அது எப்படி எல்லா கடையிலுமே இல்லை இந்த மாதிரி ஸ்பார்க் ரெடிமேட்னு சொல்லி உங்கள் காட்டும் நியர்பை ஸ்டோர் எல்லாமே அப்படின்னாங்க.
ம் ம்
அப்போ நியர்பை ஸ்டோரில் போய் வாங்குறப்ப எனக்கு வந்து சின்ன சின்ன அமௌண்ட் வந்துறப்ப பரவாயில்லையே அப்படின்னு என்னோடய மாதம் டெய்லி நான் மாதம் வந்து இருபதாயிரம் செலவு பண்ணுறது இருந்தேன்.
ம்
செலவுலேருந்து வருமானம் வர்றது இது இந்த ஆப் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி இதே போல் நானும் சம்பாதிக்கலாமான்னு கேட்டேன். இதையும் இது மாதிரி உன்னோட நண்பர்களுக்கு தான் ரெஃபரல் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நானும் என்னோடய நண்பர்களை ரெஃபரல் பண்ணேன்.
ம் ம்
எனக்கும் வருமானம் வருது.
வருமானம் வர்றதை பார்த்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாக. இப்போ உங்கள் நண்பர் வந்து உங்களுக்கு வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ நீங்கள் எத்தனை பேருக்கு நான் நீங்கள் உங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க? அது ஏன்னா அவ அவங்க மூலமாக தான் உங்களுக்கு வருமானம் வரும், அப்படி இல்லையா? இல்லை நீங்கள் வாங்கக்கூடிய பொருளுக்கு நீங்கள் ஓனாக நீங்கள் வாங்குனீங்கன்னா அதுக்கு அது மூலமாக உங்களுக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்குமா? கேஷ்பேக் கிடச்சிட்டே இருக்குமா?
இப்போ ஓனாக வாங்கினா கேஷ்பேக் பேபேக் வருங்க.
ம்
நமக்கு வந்து நம்ம செலவு பண்ணுறது நமக்கு பேபேக்காக வந்துடும்.
ம் ம்
இன்னொருத்தங்க செலவு பண்ணி நமக்கு வர்றது வந்துச்சுன்னா அது எவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்குங்க.
ஆமாம். ஆ
அதனால சரி நமக்கு ரெஃபரல் பண்ணால் நம்ம ரெஃபரல் பண்ணுற மூலம் நமக்கு வந்து பன்னெண்டரை பர்சன்ட் வருங்க.
ஆ ஆ ஆ
சிஆர்சிலேருந்து பன்னெண்டரை பர்சன்ட் வருங்க. அப்போ அந்த மூலம் பண்ணுறப்ப நானும் எனக்கு தெரிஞ்ச ஒரு இரநூறு இரநூறு முந்நூறு மேலே நான் ரெஃபரல் கொடுத்தேங்க.
ம்
அவங்க போய் எங்கேயா போய் ஒரு ரூபா செலவு பண்ணாலும் ஒரு நாளைக்கு எனக்கு முந்நூறுரூவா வரும்னா முப்பது நாளைக்கு என்னாச்சுன்னு பார்த்துக்கங்க நீங்களே. அப்போ எனக்கு இதில் வருமானம் வரப்போ எனக்கு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறேன்.
ம்
நான் செலவு பண்ணுறத எனக்கு நான் நண்பர்கள் மூலம் வருமானம் வருது, நானும் செலவு பண்ணுறது எனக்கு கேஷ் பே பேக்காக வருது. அப்போ எனக்கு மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரரூவா இன்கம் வருது.
ம்
அப்போ நான் ச வேலைக்கு போய் நான் முப்பதாயிரம் கூட சம்பாதிக்க முடியல.
ம்
ஆனால் இந்த ஆப் மூலம் நான் செலவு செய்கிறதுல எனக்கு வருமானம் வந்துடுறப்ப எனக்கு ஜாலியாக செலவு பண்ணுறேன்.
ம் ஓகே. இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன பெனிஃபிட் இருக்குது இந்த ஆப் மூலமாக? இப்போ இந்த ஆப் மூலமாக நீங்கள் நிறைய அச்சீவ் பண்ணிட்டீங்க, அது மூலமாக ஏதாவது ஸ்கீம் ஏதாவது இருக்கா உங்களுக்கு? எப்படி?
இது பார்த்தீங்கன்னா பெய்டு வெர்ஷன் இருக்குங்க.
ம் ம்
அது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் மோட்டிவில் இருக்கணும், நானும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பெய்டு வெர்ஷனில் வரலைங்க.
ஆஹா, சரி.
அந்த பெய்டு வெர்ஷன் பார்த்தீங்கன்னா அது ஜிஎஸ்டி நாற்பத்தஞ்சாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி தான் கட்டணுங்க. நான் அதில் கட்டியிருந்தேங்க.
ஆ
கட்டி எனக்கு கீழே ஒரு பத்து நம்பர் சேர்த்தா ராயல்ட்டின்னு தராங்க.
ம் ம்
ராயல்ட்டின்னு சொல்லி இன்றைக்கி யாருக்கும் அந்த அளவுக்குலாம் தரமாட்டாங்க.
ம்
இந்த க ராயல்ட்டிங்கிறது பெரிய பெரிய கம்பெனி, பெரிய பெரிய ஓனர்ஸு, இந்த மாதிரி ஒரு ப ஒரு பத்து கோடி அஞ்சு கோடி போய் இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ராயல்ட்டி வருங்க.
ம்
ஆனால் இதில் வந்து நம்ம நம்ம ஜாயின் பண்ணி ஒரு பத்து மெம்பர் நமக்கு கீழே அறிமுகப்படுத்தி வச்சாவே நமக்கு ராயல்ட்டின்னு தராங்க.
ம்
தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு ராயல்ட்டி தராங்க. அப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் எனக்கு உங்களே பத்து பேர் இருக்கனால எனக்கு ராயல்ட்டிங்கிறது வருதுங்க.
ம் ம்
அதுபோக ஒரு கம்பெனி என்ன பண்ணுதுன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் டூரெல்லாம் கூட்டு போகிறாங்க.
ஓகே. ஆ
அது எப்படின்னு கேட்டேன். அப்போ கேட்குறப்ப அவங்க வந்து நீங்கள் சம்பாதிப்பது மூலம் உங்களை இன்டர்நேஷ்னல் டூர் ஃப்ரீயாக காஸ்ட்டில் கூட்டு போகிறாங்கன்னாங்க.
ம் ம்
பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி எங்களை ஒரு சின்ன கான்டெஸ்ட் வச்சாங்க. அந்த கான்டெஸ்ட்டில் வின் பண்ணுறவங்கள கூட்டு போகிறோன்னு சொன்னாங்க.
ம் ஓகே.
வெறும் இருபதாயிரரூவா சம்பாதிக்க சொன்னாங்க. நம்மளை சம்பாதிக்க சொல்லி தான் கூட்டு போனாங்க.
ஆஹா.
என் வாழ்க்கையில் நான் வந்து
ஆனால் நீங்கள் சம்பாரித்து கொடுத்தது இல்லாமல் நீங்கள் அங்கே அமௌண்ட் பே பண்ணணுமா அந்த டூருக்கு? இல்லை அவங்க இலவசமாக ஃப்ரீயாகவே கூப்பிட்டு போகிறது அது அவங்க?
இல்லை நோ நோ இல்லை இல்லைங்க, இது ஃப்ரீ தாங்க. நம்ம வந்து சம்பாரிச்சா அப்போ அந்த காசெல்லாம் கொடுக்க வேணாங்க.
ம்
அந்த சம்பாரிச்சு நம்ம எடுத்துக்கலாங்க.
ஓ
அவங்க வந்து ஃப்ரீயாக காசுலாம் சொல்லுவாங்க. ஒரு கான்டெஸ்ட்டில் ஒரு வின் பண்ணுறாங்க, ஒரு வே வேலை செய்கிறாங்கங்கிற ஒரு வின் பண்ணுறதுனால கொடுக்குறாங்க.
ஓகே. வின் பண்ணுறதுனால ம்
அப்போ நான் அந்த கான்டெஸ்ட்டில் போகிறப்ப எனக்கு மலேசியாங்கிற ஒரு கான்டெஸ்ட் கொடுத்தாங்க.
ஓகே.
அந்த கான்டெஸ்ட்டில் நான் சம்பாரித்து வந்தேன்.
ம்
அப்புறம் எங்கள் கூட வந்து பாருங்க முப்பத்தி மூணு பேர்த்த வந்து எங்களை ஃப்ரீயாக காஸ்ட்டில் தங்க வச்சாங்க.
ம் ஓகே.
வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டு படித்த மலேசியாவில் ம வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டு படித்த ஹோட்டலில் தங்க வச்சாங்க.
ம் ம் ம்
நாங்கள் வந்து சாதாரண நினச்சோம், இப்போது டூரு கூட்டு போகிறாங்க ஃப்ரீயாக, ஏதோ ஒரு பொட்டண சாப்பாடு வாங்கி தருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் இது நினச்சோம்.
ம்
ஆனால் ஒரு கம்பெனி வந்து எப்படி கொண்டு போகணுங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா எங்களை வந்து வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டு படித்த ஹோட்டலில் தங்க வச்சாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் அங்கே டூரில் இருந்து அங்கே வந்தோம்.
இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா நம்பலாமா? ஏன்னா இப்போ நிறைய ஆப் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு ஐம்பது ஆப், நூறு ஆப், ஐநூறு ஆப், ஆயிரம் ஆப்லாம் வந்துட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த கேஷ்பேக் கொடுக்கக்கூடிய ஆப் தான் இருக்குது. இது எப்படி நம்புறது இந்த ஆப்?
இந்த ஆப்பு பார்த்தீங்களா, நீங்கள் நம்பணுங்கிறது இல்லைங்க. இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கவர்மெண்ட் யூஸ் பண்ணுற சிசி அவனியோட செக்யூரிட்டியில் தாங்க அந்த கம்பெனி வந்து இயங்குதுங்க. ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியில் என்ன என்ன வேணுங்கிறதில்ல, இந்த கம்பெனி வந்து சர்டிஃபிகேட்டோட எல்லாமே நீட்டாக பக்காவாக இருக்குங்க.
ம் ம் ம்
யாரையும் இது ஏமாத்துறதோ ஃப்ராடு பண்ணுறதோ இதெல்லாம் இல்லை.
ம்
நேற்று நிறைய ஆப்பு இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் எங்கள் ஸ்பார்க் ரீடிங் மொபைல் ஆப்பை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு செக்யூரிட்டியான ஆப்புங்க.
ம்
யாரையும் வந்து ஏமாத்துறது கிடையாது. நீங்கள் செய்யும் செலவுலேருந்து தாங்க வருமானம். இது வந்து இந்தியா கவர்மெண்ட் வந்து சிசி அவென்யூவில் பண்ணுறதுனால இந்த வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி வரதுனால இது மூலம் நீங்கள் வந்து வருமானம்.
ம் ம்
இதெல்லாம் செக்யூரிட்டியான ஆப்பு தாங்க. இது யாரும் எதுவும் பயப்பட வேண்டாங்க.
இப்போ இந்த ஆப் மூலமாக நீங்கள் எவ்வளோ வருமானம் இது வரைக்கும் வாங்கியிருப்பீங்க?
நான் இந்த ஆப் மூலம் நான் ஜாயின் பண்ணி இப்போ ஒரு ஆறு எட்டு மாதம் ஆச்சுங்க.
ம்
எட்டு மாதத்தில் நான் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிருக்கேங்க.
ம்
நான் என்னோடய வேலையை விட்டுட்டுலாம் வரலைங்க. என்னோடய வேலையிலேயே நான் ஒரு ஐம்பது நாற்பது ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேங்க.
ம்
இது போக எக்ஸ்ட்ரா நான் ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல தாங்க இந்த இன்கம் பண்ணுறேன். நான் ஃபுல் டைம் சம்பாரிச்சுன்னா நான் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கூட சம்பாதிக்கலாங்க. அதுக்கான அடுத்து
ஓ இப்போ நீங்கள் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைம் தான். பார்ட் டைம்ங்கிறது கூட கிடையாது இல்லைங்களா?
ஆமாங்க, பார்ட் டைம்.
உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அந்த டைமில் ஒன் ஹவரில் நீங்கள் வந்து அந்த அச்சீவ் பண்ணலாம், ரெண்டு மணி நேரத்தில். இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுறீங்க? இப்போ வந்து ஒரு ஃபர்னிச்சர் நீங்கள் வந்து வாங்க போகிறீங்க, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பர்னி ஃபர்னிச்சர் வந்து வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு அதில் எவ்வளோ இன்கம் வரும் உங்களுக்கு அதில்?
இப்போ
இது அது அதாவது உங்களோட ஆப்பு மூலமாக தான் அதை பர்ச்சேஸ் பண்ணணுமா, இல்லை வேறு ஏதாவது அந்த பில்லை வச்சு நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு கேஷ்பேக் வருமா, எப்படி அது?
இல்லைங்க, நம்ம ஆப் வந்து எந்த ஸ்பார்க் ரீடிங் மொபைல் ஆப் எங்கே வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி கடையில் போய் தாங்க நீங்கள் பர்னிச்சர் ஏதோ வாங்கணுங்க.
ம்
அந்த அந்த ஆப் கடையில் அந்த மொபைல் ஆப்பு எங்கே வச்சுருக்காங்களோ அதில் வந்து என்ன பர்சன்டேஜ்னு வருங்க. இப்போ வந்து சில பர்னிச்சர் கடையில் ஐம்பத்தி நாலு பர்சன்ட் பே பேக்காக கொடுக்குறாங்க.
ஓகே. ம்
அப்போ ஐம்பத்தி நாலு பர்சன்ட் நீங்கள் பே பேக் கொடுத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரரூவா பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பே பேக்காக திருப்பி வந்துடுங்க.
ம் ஓ ம் ம்
அப்போ ஐயாயிரரூவா வர்றப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா திருப்பி வர்றப்ப அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அதை என்ஜாய் பண்ணிக்கலாங்க.
ம் ம்
அந்த மாதிரி தான் வந்து நாங்கள் ஒரு இடத்துல வந்து பண்ணி நாங்கள் என்ஜாய் பண்ணியிருக்கோங்க. செலவை வந்து செய்கிற செலவை வந்து ஹாப்பினஸ்ஸாக செலவு பண்ணுறாங்க. இந்த ஸ்பார்க் ரீடிங் மொபைல் ஆப் மூலம் இருக்கிறப்ப ஹாப்பியாக செலவு பண்ணுறாங்க.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் இந்த ஆப் மூலமாக இந்த ஃபுட்டுலேருந்து இந்த பர்னிச்சர் ஐட்டம், இந்த டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இது எல்லாமே அது உள்ளடக்கம் தான் இல்லைங்களா? இதில் வராத ஒரு ஐட்டம்னு எதுவாக இருக்கும்? அந்த ஆப் மூலமாக ஒரு பொருள் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது எந்த பொருள் அது கிடைக்காது?
இந்த ஆப் மூலம் வாங்குறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சரக்குங்கிற லிக்விட் பொருள் வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த சரக்குங்கிறத ஒன்று மட்டும் டாஸ்மார்க்கு மட்டும் இதை இன்க்ளூடிங் பண்ணணும்.
டாஸ்மாக்கு, அதை லிக் ஆ ஆல்கஹால் ஐட்டம்,
ஆல்கஹால் ஐட்டம் மட்டும் இதை இன்க்ளூடிங் பண்ண முடியாதுங்க.
ம்
மற்ற எல்லா ஐட்டமும் நீங்கள் செய்கிற செலவுலேருந்து நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாமே இந்த ஆப்பில் ஒரே இந்தியாவில் வந்து ஒரே ஒரு ஆப்னா அது ஸ்பார்க் ரீடிங் ஆப் தாங்க.
ம்
எல்லாத்தையும் இணைச்சி கொடுக்குற ஒரே ஆப்பு அது ஸ்பார்க் ரீடிங் மொபைல் ஆப் தாங்க.
கண்டிப்பாக. இந்த ஆப்பில் சம்பாதிக்கிறதுக்கு முதலீடு ஏதாவது தேவையா?
இதில் வந்து முதலீடு இதே கிடையாதுங்க.
ம்
நீங்கள் ஒரு நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறீங்க, டவுன்லோட் பண்ணுறீங்க, டவுன்லோட் பண்ணி நீங்கள் கொடுக்குற நண்பர்களுக்கு ரெஃபரல் கொடுத்தீங்கன்னாவே நீங்கள் அதுக்கு ஒரு இன்கம் வந்துட்டு தான் இருக்குங்க. இது ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க.
ம்
என்னை மாதிரி வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டூர் போகணும், இது போகணுன்னா அதில் வந்து பெய்டு வெர்ஷன் இருக்குங்க.
ஓகே.
அது அந்த பெய்டு வெர்ஷன் என்னன்றதை
இப்போது மினிமம் எவ்வளோ சம்பாதிக்கலாம் இதில், அதிகபட்சமாக எவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க இந்த ஆப் மூலமாக?
இப்போ அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இந்த ஆப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் லான்ச் பண்ணாங்க.
ம்
இப்போ எங்களுக்கு மேலே இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா மாதம் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிற அளவுக்கு இருக்காங்க. அவங்களுடைய திறமையை நிறைய வளர்த்துக்கிட்டு நிறைய வாங்குறவங்க, நிறைய பர்ச்சேஸ் பண்ண நமக்கு நிறைய இன்கம் வர்றவங்க இருந்தாங்கன்னா அவங்க நினச்சா டே மா டெய்லி அஞ்சு லட்சம் கூட சம்பாதிக்கலாங்க. அந்த அதை பொறுத்து இருக்குங்க, அவங்களுடைய ஃபீல்டு ஒர்க்கு பொறுத்து இருக்குங்க.
அவங்களோட இதை பொறுத்து ஃபீல்டு ஒர்க்.
நான் வந்து பார்ட் டைமாக தான் பண்ணுறேன்.
ம்
பார்ட் டைமாக பண்ணுறப்ப எனக்கு இவ்வளோ இன்கம் வந்துட்டு இருக்குங்க.
ஆ கண்டிப்பாக. இப்போ வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், இது எப்போல்லாம் வித்ட்ரா பண்ணலாம்? உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து மாதம் மாதம் பண்ணுறதா இல்லை உடனுக்குடனே நம்ம பண்ணலாமா எப்படி?
ஒரு கஸ்டமராக வாங்க, செலவு பண்ணி என்ஜாய் பண்ணிக்கலாங்க.
ம்
ஒரு வெண்டாராக வாங்க, அவங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கலாங்க.
ம்
இந்த வித்ரா பண்ணோங்கிறதுனா ஒரு வெண்டார் மட்டும்தான் வித்ரா பண்ண முடியும். இல்லைன்னா பெய்டு வெர்ஷனில் வர்றவங்க வந்து இதை வித்ரா பண்ணிக்கலாம்.
ம்
ஆனால் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக உள்ளே வர்றவங்க அவங்க இந்த வந்து செலவு தாங்க பண்ண முடியும்.
ம் அதாவது அந்த பணத்தை வச்சு நீங்கள் பொருள் வாங்கிட்டே இருக்கலாம், பொருள் சேர்த்துக்கிட்டே இருக்கலாம், அது மூலமாக பல லட்சத்தை நீங்கள் வந்து மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
பல லட்ச ரூபா, இப்போ பத்து லட்ச ரூபாய் வாங்கினோம்னா நான் ஐம்பதாயிரம் ரூபா நான் வேற ஒரு பொருளை வந்து நம்ம வாங்கிக்கலாம். இது மூலமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் வந்து நம்ம வந்து கம்மியாகும், மணி வந்து சேவ் ஆகும் அப்படிங்கிறத இந்த ஆப் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக சொல்லி தருவாங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ நண்பர்களே, அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு விஷயமெல்லாம் பேசுறதுக்கு ரெடியாக இருக்கார். இருந்தாலும் நம்ம அதிக நீளமான ஒரு காணொலி போட்டோம்னா உங்களுக்கு உண்மையாக ஒரு போர் அடிக்கும். இந்த முதலீடு இல்லாமல் எவ்வளோ ரூபாய் வரைக்கும் நம்ம சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது அண்ணன் தெளிவாக சொன்னார். கண்டிப்பாக இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்களும் சம்பாதிக்கிறதாக இருந்தால் கண்டிப்பாக தாராளமாக சம்பாதிக்கலாம். அண்ணனோட சாரோட லிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுக்குறேன். அவரோட நம்பரும் வந்து பார்த்திங்கன்னா ரெஃபர் நம்பரும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணி நீங்கள் பயனடைஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஒரு சஜஷன் சொன்னாங்க. நிறைய பேர்கிட்ட நான் வந்து இந்த சஜஷனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இவரை வந்து இன்டர்வியூ எடுத்தேன். இந்த ஆப்போட டீட்டெயில் நான் தெரிஞ்சுக்கணுமே, மக்களுக்கு ஒரு புரிதலுக்காக அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு இன்டர்வியூ. இந்த இன்டர்வியூ பிடிச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நான் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கொண்டு நீண்ட நேரம் உரையாடியதுக்காக மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
தேங்க்யூங்க.
இது உங்கள் வலையொலி.